தேவேந்திர சொந்தங்களுக்கு எனது முதற்கண் வணக்கம். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்கு மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்ணாவிரத போராட்டத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக சூடு பிடித்துள்ளது, தீ பற்றியுள்ளது, எரியும். விரைவில் நமக்கு பட்டியல் வெளியேற்றம் கிடைக்கும். நாம் ஒவ்வொருவரும் பேசியது பார்லிமெண்ட்டுக்கும் அமித்ஷாவுக்கு காதுக்கு போயிருக்கும் நான் நம்புறேன். அவங்க தான் கொடுக்கக்கூடிய கையில் இருக்காங்க, வகையில் இருக்காங்க, கிடைக்கும். இது எனக்கு இந்த வைபவத்தில் எனக்கு எல்லாருக்கும் மகிழ்ச்சி. எனக்கு ஒரு கூடுதல் மகிழ்ச்சி என்னன்னா, போலீஸ் ஆர்டரை வாங்கிக்கிட்டு என் வீடு நோக்கி தான் வந்தார் தம்பி காமராஜ் அவர்கள். என்ன செய்வோம், ப்ரொஃபஸர் வீட்டுக்கு போவோமா அப்படிங்கிற மாதிரி வந்தார். மாற்று சமூகத்துக்கு கொடுக்க வேண்டாம், நம்மளே பண்ணுவோம்னு சொல்லி ஏவி மணியை டெல்லி கான்டாக்ட் பண்ணி இந்த நிகழ்ச்சிக்குரிய பூஜை, குரு பூஜை என்னுடைய வீட்டில் செல்வராஜ் டிஎஸ்பி வீட்டில் தான் நடந்துச்சு. உலக ட்ரெண்டிங் பண்ணி விட்டேன். ஒரு வாரத்தில் 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேர் அதை பார்த்தேன். திரும்ப திரும்ப ட்ரெண்டிங் பண்ணி விட்டேன். உலகத்திலே பதிஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பதிவானது இன்றைக்கு நிகழ்ச்சியாக நடந்திருக்கு. நிச்சயமாக நாம் பட்டியல் வெளியேற்றத்தை விரைவில் அடைவோம் என்று வேண்டி விரும்பி உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.
அடுத்தபடியாக திரு லயன் சிவகுமார் அவர்களை பேசுவதற்காக 2 நிமிடம் பேசுவதற்காக அழைக்கின்றோம்.
அன்பான தேவேந்திர சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை கடந்த மதிய வணக்கம். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த மக்களை அனைவரையும் பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு மனசு சந்தோஷமா இருக்குது. இது வந்து நாங்கள் பட்ட கஷ்டம் வீண் போகலை. கடந்த 20 நாட்களாக இரவு பகல், ஒரு மாசமா இரவு பகல் பாராது நைட் அண்ட் டே ஒவ்வொரு ஊர் ஊரா போய் ஒவ்வொரு மக்களையும் சந்திச்சோம். எத்தனையோ இடையூறுகளை தாண்டி இந்த மாபெரும் வெற்றி அடைந்ததுக்கு காரணம் உங்களுடைய உங்கள் அனைவருடைய வெற்றி தான். இந்த வெற்றி காரணம் நீங்க தான். உங்களுக்கே கைதிக்கலாம், ஏன்னா நீங்க இல்லாம இந்த வெற்றி கிடையாது. இந்த வெற்றி என்பது கட்சி, சங்கம், அமைப்பு அத்தனையும் கடந்து தன்னெழுச்சியாக நான் தேவேந்திரன் என்ற ஒற்றை கொடையோடு ஒற்றை இலக்கோடு இந்த மாபெரும் வெற்றி அடைந்ததுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும்னா, முந்தா நாள் நாங்கள் வந்து தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை மீட் பண்ணோம். இந்த விஷயமா நாங்கள் பேசும்போது ஒரு முக்கால் மணி நேரம் பேசினாங்க. பேசிக்கிட்டு நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதற்கு வேண்டிய கடமை செய்வோம். 10 பேர் கொண்ட ஒரு குழு அமைப்பு சொல்லிருக்காங்க. நிச்சயமாக அது நிறைவேறும் என்று நாங்கள் நம்புறோம். இன்னைக்கு அநேகர் சொல்லுவாங்க அவர் அப்படி இப்படின்னு. நாங்கள் லைவ்ல பார்த்தது 45 நிமிடம் முந்தா நாள் பேசினது. 45 நிமிடம் பேசி சம்பந்தப்பட்ட முதன் முதலில் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்த திரு மாரிப்பனவர் தான் லெட்டர் பண்ணாங்க. அவர்களே நேரம் கூடி விசாரிச்சாங்க. அவர் போட்ட லெட்டர் தான் இன்னைக்கு தமிழகத்தில் வந்து இருந்து 4 வருடமாக குப்பை தொட்டியில் போடப்பட்டது போல கிடைக்கிறது அந்த பேப்பர். இப்போ நம்ம டெல்லியில் நம்ம மீட்டிங் போடுறதுக்கு காரணமே மீண்டும் தமிழக அரசுக்கு ஒரு அழுத்தம் தரது அந்த மீட்டிங்கு. நம்ம எந்த ஒரு அரசை எதிர்த்தோ அவங்கள எதிர்த்து போராட்டம் பண்ணி போடல, தமிழக அரசுக்கு மீண்டும் அழுத்தம் வேண்டிய நல்ல எண்ணத்துக்கு தான் மீட்டிங் போட்டிருக்கோம். வருகை புரிந்த அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த மாபெரும் நிகழ்வை சீரும் சிறப்பு நடத்தி கொண்டிருந்த தமிழக, டெல்லி, மும்பை அனைத்து உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. தேவேந்திர அரசாணை கொடுத்த மத்திய அரசுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை கொடுத்து சொல்கிறோம். மீண்டும் அரசாணை மட்டுமின்றி பட்டியல் வெளியேற்றமும் இந்த மத்திய அரசு வழங்கும் என்ற நல்ல நம்பிக்கையோடு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.
அடுத்தபடியாக மதுரையைச் சேர்ந்த திரு ஜி செல்வராஜ்.